Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indraprastha Gas ஐஜிஎல். சப்சிக்வெண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, afford mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி இருபத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. இவங்க ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. Return on capital employed and return on equity இது ரெண்டுமே ஹையாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்கு வந்து ஒன் is to ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போனஸ் ஷேர் கொடுத்துருக்குறான். So book value, E P S, quarterly E P S இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும். நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மெட்டில் பார்த்துக்கலாம். சைட்லேயுமே அட்ஜஸ்ட் ஆயிருச்சு. இபிஎஸோட டிடிஎம் மாத்திரம் அட்ஜஸ்ட் ஆயிருக்காது. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பத்தொம்போது பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, நாலு பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஏழு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முப்பது கோடி ரூபாயிலிருந்து நூற்றி பதிமூணு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு பாசிட்டிவ் தான். அதே சமயத்தில் கேஷ் வந்து பார்த்தோம்னாக்க கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து ஒரு எழுநூறு கோடி ரூபாய்க்கு கம்மியாயிருக்கு. இது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த சைடு நம்ம கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டிஸ் வந்து ஒரு இரநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்குவோம். முந்நூறு கோடி ரூபாய் கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்குவோம். இவங்க வந்து மாடரேட்லி ஹை ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிலிட்டி மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி ரிட்டர்ன் வந்து ஈக்விட்டி ரிட்டர்ன், இது வந்து கேபிட்டல் எம்ப்ளாய்டு ரிட்டர்ன் இதெல்லாம் வந்து ஹையாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட்டும் சரி, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் சரி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவின்யூ புள்ளி ஆறு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. இது நம்ம நோட்டிஃபை பண்ணணும். நெட் ப்ராஃபிட்டுடைய ப்ராஃபிட் மார்ஜின் வந்து பதினொன்று புள்ளி எழுபத்தி மூணுன்னு இருக்கு. இது மாடரேட்லி ஹை. ஆனால் போன வருஷத்தை காட்டிலும் இது கூடங்கிறதையும் எடுத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடிலாம் அவன் பதினாறு இருபத்தி ஒன்றுலாம் எடுத்திருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இவனோட இபிஎஸ் பார்த்தோம்னா பதினாலு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரெண்டு ரூபா ஐம்பது பைசா கூட. இபிஎஸ் உடைய ட்ரெண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாலு வருஷமா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. ஈவன் நமக்கு வந்து ஆஃப்டர் கொரோனாவே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஒரே ஒரு வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாத்திரம் ஒரு இருபது ஐம்பது பைசா இறங்கிட்டு திருப்பி மேலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது அடுத்த கட்டத்துக்கு மேலே எடுத்துட்டு போகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம்.
கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல இவங்க என்ன சொல்றாங்க? பதினாறு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இபிஎஸ் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்தது அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பத்து புள்ளி நாலு அப்படின்னு வருது. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்தை நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் வந்து போஸ்ட் போனஸ் இஷ்யூ, அதுக்கப்புறம் ப்ரீ போனஸ் இஷ்யூ அப்படிங்கிறது ரெண்டா பிரிக்கணும். போ ப்ரீ போனஸ் இஷ்யூவாக இருந்தால் கூட கூட வந்திருக்கலாம். போஸ்ட் போனஸ் இஷ்யூ அப்படிங்கும்போது இது கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த விஷயத்துல தான் நம்ம குறைஞ்சிருக்குன்னு பார்க்கணுமே தவிர்த்து போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் குறைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம எடுக்க முடியாது. அதுதான் நம்ம பார்க்கணும். இப்போ இதை வந்து இப்போ போன வருஷத்துக்கு கூட இந்த வருஷம் கம்பேர் பண்ணோம்னா இதை ஏழா மாத்திரணும். இதை ஏழா மாத்தினோம் அப்படின்னு சொன்னோம்னா ஏழுக்கு மேலே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ கரண்ட் இயர்ல என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது two thousand twenty four December மாசத்தையும் two thousand twenty three டிசம்பரையும் compare பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் வந்து முப்பத்தி ஒரு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு இயர் ஆன் இது வந்து இயர் ஆன் இயர்ல. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு நூறு கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூத்தி இருபது கோடி ரூபா நூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சு போச்சு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு ரூபா குறைஞ்சு ரெண்டு ரூபா முப்பது பைசான் இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் நம்ம இப்போ இந்த இடத்துல பார்க்க முடியாது. இபிஎஸோட டிடிஎம் இது வந்து பிஃபோர் போனஸ் இஷ்யூக்கு உண்டானதுல என்ன காட்டிக்கிட்டு இருக்கோ அதான் இப்போவும் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து நாலு குவார்டர் நமக்கு வந்து அந்த பாதியா நம்ம பிரிச்சோம் அப்படின்னு சொன்னா ஏழு ஏழு வரணும். ஏழு வந்திருக்கு அந்த மூணு குவார்டர்ல அப்படின்னு சொன்னோம்னாக்க ஆறு ரெண்டு எட்டே வந்துருச்சு. ஸோ போன தடவையை காட்டிலும் இபிஎஸ் இப்போ வரைக்கும் க்ரோத்தில் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு நெகட்டிவ் போரா போகாத வரைக்கும், நெகட்டிவ் இபிஎஸ் போகாத வரைக்கும் இப்போ வரைக்கும் ஒரு பாயிண்டாவது கூட தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எம்எஃப் இந்த சுச்சுவேஷன்ல எம்எஃப் ரெண்டு புள்ளி எண்பத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் நாலு புள்ளி தொண்ணூத்தி ஒரு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இவங்க பார்த்தோம்னா எம்எஃப் வந்து போன குவார்ட்டருக்கு வந்து ஒன்று புள்ளி ஐம்பத்தோரு பர்சன்ட்டை குறைச்சி வச்சிருந்தாங்க. எஃப்ஐஎஸ் இதே காலகட்டங்களில் போன குவார்ட்டருக்கு மூணு புள்ளி பதினோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ எஃப்ஐஎஸ் குறைச்சி வச்சிருக்கிறாங்க, எம்எஃப் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்படியே மாற்றி மாற்றி விளையாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ எழுபத்தி அஞ்சு ரூபா ஐம்பது பைசான்னு எடுத்திருக்கு. இது வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக கன்ஃபார்ம் ஆகிறது அப்படிங்கிறது ஆனுவல் ரிசல்ட்ல கன்ஃபார்ம் ஆகும். அது வரைக்கும் நம்ம வந்து இப்போ இருக்கக்கூடிய கால்குலேஷனை நம்ம பார்ப்போம். ஃபேர் ப்ரைஸ் நூற்றி முப்பத்தி நாலு, இப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறுன்னு இருக்கு. ஃபேர் ப்ரைஸுக்கும் ஐஜி இது வந்து புக் வேல்யூ இப்போ இதுக்கு வந்து ஃபேர் ப்ரைஸுக்கும் கரண்ட் ப்ரைஸுக்கும் உண்டான ரேஷியோ ஒன்று புள்ளி நாற்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் எட்டுன்னு இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பத்து புள்ளி ஏழு, அதோட ஆவரேஜ் ரெண்டு புள்ளி ஏழு. ஸோ இப்போ ரெண்டு பக்கமுமே ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. அப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ரெண்டு புள்ளி ஏழு.
இந்த ரெண்டு புள்ளி ஏழுங்கும் போது எக்ஸிட் ஆக போகிறது ரெண்டு புள்ளி ஏழு தான் எக்ஸிட் ஆக போகுது. அது அதே மாதிரி கியூ த்ரீயை காட்டிலும் இது வந்து ரெண்டு புள்ளி ஏழுங்கிறது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால தான் இப்போதைக்கு சைடு வேஸ்லயாவது மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட்டு இதை தாண்டி இவன் ரெண்டு புள்ளி ஏழுங்கிறதெல்லாம் தாண்டி மூணு நாலுன்னு கொடுக்க ஆரம்பிச்சு இது வந்து இபிஎஸோட டிடிஎம் ஃபர்தராக பன்னெண்டு பதிமூணுன்னு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அது வந்து கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேலே அப் இது வந்து நமக்கு ட்ரெண்ட் வந்து அப்சைட் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த சூழல்ல இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம்ல இவங்களுடைய புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது ஒன் நைன்டி ஒன்லேருந்து டூ சிக்ஸ்டி நைன் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். இப்போ ஒன் நைன்டி ஒன்னுக்கு கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னால் one eighty four, one sixty three, one fif one சிக்ஸ்டியில் support எடுக்கணும். அது ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி அறுபத்தி மூணில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி எடுக்கல அப்படின்னு சொன்னாக்க கீழே வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியது நூற்றி ஆறுலேருந்து எழுபத்தி ஒம்பது எண்பதுங்கிற ரேஞ்ச் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த ரேஞ்ச் வரைக்கும் கீழே வந்து பெரிஷ் ட்ரெண்டுக்கு வந்துச்சுன்னா அந்த ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதற்குள் எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியலில் வந்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். சார்ட்ல நம்ம கீழேருந்து நமக்கு இந்த வருஷத்துக்கோ இல்லாட்டி சப்சிக்வெண்ட்டாக one year two thousand sixteen வரைக்கும் அந்த மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கும்போது அந்த இது வரைக்குமோ எப்போ வேணாலும் நடக்கலாம், எவ்வளோ தூரத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். கீழே இருந்தே பார்த்துட்டு போயிடுவோம். எஸ் டூ எண்பத்தி நாலுலேருந்து எண்பத்தி ஏழு, எஸ் ஒன் நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து நூற்றி அறுபது, எஸ் டூக்கும் எஸ் ஒன்னுக்கும் நடுவில் மிட் பாயிண்ட்டு நூற்றி பதினாறுலேருந்து நூற்றி இருபது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், எஸ் ஒன்னுக்கும் பிபிக்கும் நடுவில் அப்படியே போயிட்டு போயிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த ரேஞ்சுக்குள்ளேயே விளையாடிட்டு இருக்கிறான், மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. உடச்சி இவன் மாத்திரம் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம பிபியோட ஜோன் பார்த்தோம்னா பிபியோட பாட்டம் ப்ரைஸ் இரநூத்தி மூணுலேருந்து இரநூத்தி ஒம்பது, பிபி பிரேக் பாயிண்ட் இரநூத்தி அறுபதுலேருந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு, பிபியோட டாப் முந்நூற்றி இருபத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி மூணு. அதை உடச்சி அவன் போகும்போது ஆர் ஒன் நானூற்றி ரெண்டுலேருந்து நானூற்றி பத்து, ஆர் டூ ஐநூற்றி எண்பத்தி ஒம்போதுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஆர் ஒன்னுக்கும் ஆர் டூக்கும் நடுவில் மிட் பாயிண்ட்டு நானூற்றி தொண்ணூறுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. ஸோ இப்போ இவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா சைடு வேஸ்லேயே தான் இருக்கிறான். இப்போ வந்து இவன் மேலே உடச்சி மேலே ஏறினா அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ தூரத்துக்கு ஏறுறாங்கிறத நம்ம பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.